ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, அம்மா வந்தாச்சு. இன்னைக்கு மதியானம் தான் வந்தாங்க. நைட் எதுவும் எடுக்காதனால சரி அம்மாவுக்கும் இங்கே வேலை இல்லை, தம்பி நானே பார்த்துக்கிட்டேன். அப்புறம் அங்கேயும் அம்மாவுக்கு வேலை சரியாக இருந்துச்சு, பாப்பாங்க எல்லாம் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டு அப்புறம் மதியம் தான் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். அம்மாவோட குரலை கேட்டுட்டு அம்மாச்சி அம்மாச்சின்னு என்ன துப்பிடு அதான் பண்ணுவேன், நீ வேற என்ன பண்ணுவ? எங்கள் அம்மா குரலை கேட்டுட்டு அம்மாச்சி அம்மாச்சின்ட்டே இருந்தா. அப்புறம் அப்பாவுக்கு அம்மாவுக்கு மனசு கேட்கல, சரி பார்க்கலான்ட்டு வந்தாங்க. மதியம் ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி போல் வந்தாங்க. இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா காலையிலேருந்து தூங்கலை, இப்போ வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈவினிங் ஆயிடுச்சுங்க, மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. சரி இன்னும் அங்கே போய் அம்மா சமைச்சிட்டு இருக்கிறதுக்கு நம்மளே எங்கே சார் டிஃபன் செஞ்சு கொடுத்துடலாம் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க என்ன சமைச்சிருக்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவுக்கு பூரி சுட்டுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அப்பாவுக்கு இன்றைக்கி ஈவினிங் டிஃபன் செஞ்சுருக்கேன். எப்போவுமே தக்காளி தாளித்த சாப்பாடே தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அம்மாவும் வேறு ஏதாவது செஞ்சு தரேன்னு சொன்னால் வேறு என்ன கொண்டு போகிறது, எனக்கு அந்த தக்காளி சாப்பாடு ஊறுகாய் தான் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவார். அந்த ஊறுகாய் இல்லாட்டி ரெண்டு முட்டை வேக வச்சு அந்த சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவார். சரி இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு இந்நேரம் ஊற வச்சு நான் செய்யறதுக்கு லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு தான் மாவு பார்த்தேன். கோதுமை கொஞ்சம் தான் இருந்துச்சுங்க. ஒரு ஆறு பூரி வந்துச்சு. ஆதிரன் குட்டிக்கு ரெண்டு பூரி, அப்பாவுக்கு நான் நாலு பூரி வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தான் கொண்டு போவாருங்க. தெரியாமல் வச்சு விட்டா தான் உண்டு. அப்புறம் சரின்ட்டு அதையே செஞ்சாச்சு. டீ மட்டும் என்ன அம்மா போய் அங்கே வச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா விடிய விடிய முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு டீ குடித்தாதான் க கண்ணு முழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அதனால் டீ எப்பவுமே ஒரு ஃப்ளாஸ்க் வழி எடுத்துகிட்டு போயிடுவார். இங்கே ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு வந்திருந்தா அதையும் வச்சு கொடுத்துருப்பேன். ஃப்ளாஸ்க் இல்லைங்க, தம்பி பார்க்குறக்காக யதார்த்தமாக வந்தாங்க. இவ்வளோ நேரம் அவங்க கூடயே விளையாடிட்டு இருந்துட்டு டைம் போயிடுச்சு பாருங்கள். அதனால் சமைச்சாச்சு. மாமா வேறு வெளியே போயிருக்காங்க, இன்னும் வரல. அதனால் சரி அப்போ இது அதே காரணத்தினால தான் இருந்தாங்க. நீ தனியாக இருப்பியே ஆதிரனை வச்சுட்டு, சரி அது அது வரைக்கும் இருக்கோம் மாப்பிள்ளை வர வரைக்கும் அப்படின்ட்டு தான் அப்புறம் ஆதிரன் குட்டி கூடயே விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னும் இவ்வளோ நேரம் ஆகியுமே மாமா வரல. ஆதிரன் குட்டி போகலாமா அப்படின்ட்டு எங்கள் அப்பா இடையில முடிச்சு கேட்டாருன்னா போதும், எங்கள் அம்மாட்ட ஓடி போய் ஏறிக்கிறது, நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு. என்னப்பா
பூச்சி வருதாமா அவங்கிட்ட, பூச்சி அவனுக்கு வருது
பூச்சி அம்மா, பூச்சி வருதாம்மா,
வருது.
பூச்சியா நீ வந்துருமா, உள்ள வந்துருமா, உள்ள வந்துருமா, உள்ள போயிடலாமா நம்ம? ஆ யார் இது வீடியோவில் தெரியறது?
ஒரு வாய் விட்டது இன்னும் வாய்க்குள்ள வச்சு
ஆமாம், ஒரு பூரி கொஞ்சமாக துளியோண்டு வச்சது அங்கே பாருங்க காட்டுற மாதிரி.
துப்புறான்
ஏய் பாத்தியா, குழம்பு ஊற்றி உனக்கு ஊற வச்சு விட்டுறேன் இரு. எந்திரிச்சிட்டிங்களாப்பா? தூக்கலக்கத்துலேயும் இருக்கிறீங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க போகலாம், டிஃபன் செஞ்சுட்டேன் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆ இன்னும் தூக்கம் தெரியலையா? டைம் வேறு ஆயிடுச்சு, மழை வேறு வர மாதிரி இருக்குதுங்க. அதுக்குள்ளே கிளம்போணும். இதில் வேறு பாப்பாங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்தோடனே எங்கள் அப்பாவும் இங்கே வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்களா, ஃபோனும் இருக்காது, பக்கத்தில் தான் வாங்கி ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே சரி கிளம்பிடணும் அப்படின்ட்டு அப்பா எந்திரிச்சிட்டாரு பாருங்க. வா நம்ம அப்பா கூட போகலாம்.
நான் போய் அக்காவை கூட்டிட்டு வர்றேன்.
அப்பா வரட்டு, அப்பா கூட போகலாம்.
அக்காவை அச்சிதாவை பிரசிதாவெல்லாம் கூட்டிட்டு வர்றேன்.
இங்கே பாருங்க அழுகாச்சி பாருங்க எங்கள் அம்மா எடுக்க சொல்லிட்டு.
தாத்தா மூஞ்சி பார்க்கவே முடியாதுடா, முள்ளெலியாட்டம் ஆயிருண்டா, டைம் ஆயிடுச்சுன்னு இப்பவே என்ன கற்று கத்துறாரு.
வேலைக்கு போகணுன்றா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது எனக்கு வா சாமி, அப்பா வரட்டு, அப்பா கூட போலவா. மழை வேற வர மாதிரி இருக்கு சாமி. இல்லாட்டினா கூட எடுத்துட்டு போங்க, அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிடுவேன். வா பட்டு வா, நம்ம மண்ணில் விளையாடலவா, மண்ணில் விளையாடலவா. அம்மா திடீர்னு என்ன சொன்னாலும் வர மாட்டேங்கிற. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படித்தான் எங்கள் அம்மா வந்தால் விடவே மாட்டேங்கிறான். எங்கள் அண்ணி வந்தாலும் இப்படிதான் ஆம்னியில் ஏறிட்டாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு அழுவான். அடிப்பட்டு
அம்மா அம்மா கடை கோயிலுக்கு போகுதாம்மா, கோயிலுக்கு.
கோயிலுக்கு போகலாமா? அப்படி அழகி கோயிலுக்கு போகலான்னு வந்துருச்சு. சரி பார்த்து போயிட்டு வாங்க. அவர் வேறு வண்டி முறுக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. செருப்பு போட்டு வரலையா?
செருப்பு தான் அவசரப்படுத்தங்காட்டி விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி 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 பார்த்து போயிட்டு வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டாங்க. பார்த்து வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுமா? ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. பாய் பாய் சொல்லிடு. மயிலம்மா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகலான்னு சொன்னோன்னே வந்தாச்சு. அம்மா வீட்டு பக்கத்தால் கோயில் இருக்குதுங்களா, அங்கே வெளியெல்லாம் போர் மண்ணாட்டம் இருக்கும், நிறைய மண் இங்கே கிடக்கிற மாதிரியே. அதனால அங்கே போய் விளையாண்டுருப்பான். பாப்பாங்க அங்கே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அம்மாவும் இவன் ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டு இருந்தானா அங்கே எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் விளையாட விடுவாங்க. அதனால கோயிலுக்கு வந்தோடனே சார் கம்முன்னு என்கிட்ட வந்துட்டார் பாருங்க. அம்மாச்சி நல்லா உன் தந்திரத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. எதுக்கு வா எப்படி? சரி போகலாம், இரு போகலாம். செருப்பு தொட்டு போகலாம். செருப்பு தொட்டுட்டு வர அம்மா, செருப்பு தொடல, செருப்பு தொட்டுட்டு போகலாம். அம்மாச்சி நாளைக்கு வருவாங்கடி செல்லம். ஆ நாளைக்கு வருவாங்க. சரியா தங்கா? பாருங்க அம்மச்சி அம்மச்சின்னு கூப்பிட்டு இருக்கிறத. பட்டோ ஜோ மூஞ்சி பொக்கு நிக்குதேடி அழகி. மயிலம்மா நம்ம விளையாடலாமா? ஆ அப்படி வச்சுட்டியம்மா விசிறிய. ம் ஓ my காடுன்னு எப்படி சொன்னீங்க? ஓ ஓ my காடு நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க. நல்லா இருக்குது அப்படி தலையாட்டி சொல்லுவீங்களா அழகி? சூப்பரா இருக்குது. எங்க ஜம்ப் பண்ணுங்க பட்டு, குதிப்பீங்கள, ஜம்ப் பண்ணி காட்டுங்க அம்மாக்கு. ஐயோ அதுல ஆணி இருக்கு பார்த்து வேண்டாம். ஜம்ப் ஆச்சு அது அப்போ வச்சுடா, அவ்வளோதானா? தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. இது என்னது கீழே இருக்கல, இது ரெண்டு என்னது? அது என்னது பட்டு? இளநீர். தூக்க வேண்டாம், இளநீர் சொல்லு. இளநீர், இளநீர். தேங்காய், தேங்காய் பட்டு பாரு, தேங்காய் செல்லம், தேங்காய் சொல்லுங்க. ஐ அப்படி சுற்றி விட்டு விளையாடுவீங்களாம்மா? சூப்பராக இருக்குதே. அடா வா, எதுக்குமா இப்போ வர வர இப்படி பப்பு நாட்டை வச்சுட்டே இருக்கிறீங்க? ஏன் பட்டுக்குட்டி?
சரி வா, கொசு கடிக்குள்ளே போலவா மயிலு. உள்ளே போகலான்னே வெகு வசை ஏறத பாருங்க. ஃப்ளாட் ஆயிட்டீங்களா? அப்படியே படுத்துட்டியாம்மா? உள்ளே வரலையா? பூச்சி கடிக்கு தங்கா. தூங்கிட்டீங்களா? ஏ நடிப்புக்காரங்க, நடிப்புக்காரன்டா நீ. அப்படி தூக்கம் வந்துருச்சு உனக்கு. ஆதிக்குட்டி தூங்கிட்டாங்க, தூங்கிட்டாங்க, ஆதிக்குட்டி தூங்கிட்டாங்க. சரி ஜிகு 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 ஜிகு. பூச்சி கடிக்கலையாம்மா? பூச்சி கடிக்குமேம்மா. அச்சோ அச்சோ, பூச்சி கடிக்குமே. அச்சோ ஐயோ, அது என்ன இப்படி சிரிப்பு வித்தியாசமா இருக்குது. ஏம்மா எங்கம்மா குத்துதா? என்ன குத்துது தங்கத்துக்கு? சரி நம்ம உள்ள போலவா. பள்ளி கத்துது, பள்ளி. ஆ அப்படி இல்லை, அப்படியே கத்துச்சு. ஆமா கொசு கடிக்கு வாமா, உள்ள போலாம், போது வா. பூச்சியா? பாருங்க மாமா வந்தாச்சு.
ஹாய். வேறு தம்பியை எப்படி கொண்டு
ஐயா என்ன தங்க பண்றீங்க?
கம்முனு உட்காந்து விளையாண்டுக்கிற அப்படி.
விளையாடுறீங்களா செல்லம்?
கம்முனு உட்காந்து விளையாண்டுக்கிற அப்படி.
அப்பா வந்தோடனே அப்பாட்ட ஒட்டிட்டான் பாருங்க. எங்க மாமா போயிருந்தீங்க?
ஓகே, கார் ரெடி பண்ணிட்டு கொடுத்துருந்தோம்ல, போய் எப்படிங்கன்னு பார்த்துட்டு எல்லாம் ஓகே.
ஆமா. ஆ
பெயிண்ட் மட்டும் அடிக்க வேண்டியது, அங்கங்கே டச்சப் இருக்குது. பெயிண்ட் அடித்தா வேலை முடிஞ்சிச்சு.
ஓ சரி சரி சரிப்பா.
தீபாவளிக்கு முன்னாடி கார் வந்துடும்.
ஐ ஜாலி. கார்லாம் ஒரு குறையாவே இருந்துட்டு இருந்துச்சுங்க.
ஆமாம்,
ஆதிக்குட்டி வேற வண்டியில வச்சுட்டு போறதுக்கு சிரமமா இருந்துச்சு. இப்போ கார் வந்துடும்.
நான் கூட கே சொன்னேன், இவ்வளோ செலவு வண்டி இவ்வளோ இப்படி ஆகிட்டு இருக்குதே, பெட்ரோல் எல்லாம் அடிக்கிறோமே, இப்போ ஒரு எப்படி கிட்டத்தட்ட டியூ எல்லாம் சேர்ந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் ஆயிரும்.
ம் ம் ம்
மூணு லட்ச ரூபாய்க்கு கம்முன்னு நகை எடுத்திருந்தா கூட ஆயிருக்கு அப்படின்னு.
ம்
ஆனால் வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, காரை இந்த காலத்துக்கட்டத்தில் காரு வீட்டுக்கு எப்பவுமே அத்தியாவசியம்.
அத்தியாவசியம்.
அது குழந்தை இருக்கும்போது வீட்டில் கண்டிப்பாக கார் வேணும்.
ஆமாம். ம்
அப்போ நாங்கள் முதல்ல எங்கே எதுக்கு எடுத்தாலும் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். இனிமேல் யூஸாக யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இடத்துக்கு மட்டும் கார் எடுத்துகிட்டு மற்ற நேரத்தில் டூ வீலர் போகணும்.
ஆமாம். முக்கியமாக எங்காவது போகணும் அப்படின்னா மட்டும்.
மழை பெய்யுது போக முடியல அப்படிங்கிறப்ப மட்டும் எடுத்துக்கணும்.
ஆ
அது தம்பியோ தம்பிக்காகவே கார் எடுத்து அவன், ஏன்னா டூ வீலரை வச்சு ஓட்டவே முடியல, ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க.
ஆமாம். ஆமாம், இங்கே வீட்டில இருந்து ஒரு நாலு இது நாலு இன்ச்சு கூட போக மாட்டா, பின்னாடி என்கிட்ட வரணும்பா. அப்புறம் திருப்பி ஆ
வரம்பா சைடு மிரர் பிடிச்சி இப்படி இழுத்து விட்ருவான், ஹேண்டில் பார் பிடிச்சி இழுப்பான். அப்புறம் பூச்சி வந்துன்னா டப்புன்னு கண்ணில் அடிக்குது.
கண்ணடிக்குது.
இவனுக்கு தகுந்த ஹெல்மெட்டும் போட முடியாது.
ஆமாம்
அதெல்லாம் பார்க்கும்போது பா தம்பிக்கோசரம் கார் வாங்க கார் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான்.
ஆ
ஓகே, இப்போ என்ன டீ சாப்பிட்றா பாருங்க.
ஆமாம், காப்பி கொஞ்சம் வச்சேங்க.
ம்
கா இது இஞ்சியும் ஏலக்காயெல்லாம் போட்டு காப்பி கொஞ்சம் வச்சேன்.
பிளாக் காஃபி. ம்
கருப்பு க பிளாக் காஃபி.
ம் கருப்பட்டி வாங்கி வைக்கணும், பிளா பனங்கருப்பட்டி.
ஆ சரிங்க, கொண்டு வருவாங்க, பார்க்கலாங்க.
ம் ம்
அப்புறம் நேற்று வந்து மாமா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
ம் சிப்ஸு சீவலாமா?
பாருங்க, உருளைக்கிழங்குல வந்து வித்தியாசமாக சீவல்.
ஆ இப்போ தான் பார்க்குறேன்.
ம் சிப்ஸு ரவுண்ட் ரவுண்டாக போடுவாங்க பார்த்துருப்போம். இது பாருங்க சீவல்னு சொல்லுவாங்க.
வாரு என்ன தெரிஞ்சு உள்ளேயே கொண்டுக்கிறேன் பாரு.
ஆமாம், அங்கே உட்காரதுக்கு ஒரு மாதிரி சௌரியமாக கரெக்டாக இருந்துச்சுன்னா அவன் அதே தான் பண்ணிட்டு இருப்பான் பாருங்க.
ம்
<laughs> மொழி பாருங்க.
வண்டு கோசு.
எப்படி பார்த்துக்கிறாரு பாருங்க. நல்லா திருப்பு அவனை காட்டு. எப்படி இப்படி திருப்பு, இப்படி நல்லாவே.
இருங்க பாய். இப்படியா?
ஆ. தம்லைனுக்கு வைக்கிறதுக்கு எடுன்னா
எனக்கு தெரிய வைக்க முடியல.
கை இப்படியே லைட்டாக இப்படி சாயிடின்னு
இப்படியா?
தம்லைனுக்கு எடுக்கணும். என்ன பையன் பார்க்குறப்ப எடுக்க மாட்டேன் நீ.
மயிலு இங்கே பாருங்க.
ஆ.
அவ்வளோதானா?
ம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கை எனக்கு அப்படி திருப்பறக்கு வர மாட்டேங்குது.
பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி சாய்ச்சின்னு வேலை முடியுது.
வீடியோ எடுக்கிறேன் தான் பேர், எப்போ எப்போ எப்படி திருப்புறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோக்கா வீடியோ எடுக்கிறதுக்கு உங்கள் அளவுக்கு எனக்கு இப்போ டேலண்ட் பத்தாது மாமா.
ம். சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னால் முடிஞ்ச ஒரு Vlog எடுத்திருக்கேன்.
ஆ.
ஓகே பாய், அடுத்த vlogல சந்திக்கலாம். மயிலு பாய்.
பாய்.
சரிந்தாங்க.